மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். கிணத்துக்கு பக்கத்தில் வந்து தண்ணியை வந்து இறச்சி குளிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறனும் ராகவனும். அவங்க ஒய்ஃப் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணியெல்லாம் வந்து ஊற்றுறது, சோப்பு வந்து எடுத்துகிட்டு வரதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப, வீரா எண்ணெய் தேய்ச்சி குளித்தா நல்லா இருக்கும், நீ என்ன பண்ணுறன்னா எனக்காக போய் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே வீரா மாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து வேக வேகமாக போகிறாங்க. அதே மாதிரி எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்னடா அது எந்த விதமான ஐடியாவும் தோண மாட்டேங்குதே, ஏதாவது ஒரு திட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பக்கெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னொரு வாளி எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் வந்து சோப்பு வந்து வச்சுருக்காங்க. சோப்பு வச்சு எதுவும் பண்ணுவோன்னு சொல்லி வாளி வைக்க வேண்டிய இடத்துல பக்கத்தில் வந்து சோப்பு வந்து வச்சிடுறாங்க. வீரா வந்து அப்படியே அந்த வாளி எடுத்துகிட்டு வரப்போ வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வீரா வந்து கரெக்டாக அந்த சோப்பில் வந்து கால் வைக்கிறாங்க. கரெக்டாக வந்து மாறன் வந்து பிடிக்கிறாங்க. இது எல்லாம் கனவு போல் நினச்சி பார்க்குறாங்க. சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்தா வீரா வந்து அந்த சோப்பை வந்து பார்த்துட்டாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அந்த வாளி எடுத்துகிட்டு கொண்டு போய் ராகவன் பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. என்னடா அது சோப்பை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சோப்பும் வந்து கண்மணிக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல சத்திய சோதனையாச்சு. வீரா வந்து கண்டுபிடிச்சிட்டா, நம்ம கனவையே காண்டுகிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கண்மணி வந்து அந்த சோப்பை வந்து கரெக்டாக வந்து காலை வந்து மிதிச்சதுனால ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து கீழே விழுவுற மாதிரி தெரியுது. டேய் அவளை புட்றா புட்றாங்கிற மாதிரி ராகவன் வந்து சொன்னோன்னே ராகவன் மட்டுக்கும் டக்குன்னு வந்து பிடிச்சிட்டாப்புல. இவர் வந்து மாறன் மாட்டுக்கும் கிணத்தை வந்து ரெண்டு கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப ராகவனை பார்க்குறாங்க. என்னடா அது இப்படி ஆகி போச்சே, நான் திட்டம் போடுறதெல்லாம் வந்து யாருக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ கண்மணிக்கு ராகவனுக்கு சாதகமாக இருக்குது. இது மாதிரி தான் கஷ்டப்பட்டு வந்து டென்ட்டு வந்து போன வாரம் போட்டு வச்சுருந்தேன். அதை அப்படியே வந்து தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டான். என்ன டென்ட்டுக்கு வெளியே வந்து உட்கார வச்சுட்டான். அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு மணி நேரமாக பாடுபட்டீங்கன்னா டென்ட்டுக்கு வெளியே தூங்கினேன். இவன் வந்து டென்ட்டுக்குள்ளே வந்து தூங்கிக்கிட்டு இருந்தான். டேய் ராகவா, யாரை வேணாலும் மன்னிப்பேன்டா, ஆனால் கூடயே இருக்கிற உன்னை வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன்டா. நான் திட்டம் போட்டால் மட்டும் இவனுக்கு சாதகமாக நடக்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க. டேய் போதும்டா தூக்குடா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து சிரிச்ச முகமாக வந்து ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொமான்ஸ்னால் என்னன்னே தெரியாத இவன்லாம் ரொமான்டிக்காக லுக் விட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து அட்டகாசமாக வந்து மனசில் நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க நம்ம வீரா. என்ன மாறா, நீ திட்டம் போடுறது யாருக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ உங்கள் அண்ணனுக்கு மட்டும் சாதகமாக இருக்கே. அடி பாவி, எல்லாமே தெரிஞ்சிருந்து தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறியா? ஆமாம் பரவாயில்ல, நீ இதே மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டே இரு. எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் அது பையனாக இருந்துச்சுன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நான் கஷ்டப்பட்டு திட்டம் போடுவானா, இது இவனுக்கு சாதகமாக வந்து அமையுமா, என்னது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த சோப்பை யதார்த்தமாக வந்து தள்ளி விட்றாங்க. நம்ம ராகவன் பார்த்தா அதே சோப்பில் வந்து நம்ம வீரா வந்து கால் வைக்கிறாங்க. கால் வச்சோன்னே மாறன் வந்து பிடிச்சிடுறாங்க. பாத்தியா, அவனுக்கு நான் பிளான் பண்ணி கொடுத்தேன், ஆனால் எனக்கு கடவுள் வந்து பிளான் பண்ணி கொடுத்துட்டாரு. மாறனும் வீராவும் அப்படியே ஒத்துமையாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து கண்மணி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வரைக்கும் வந்துட்டாங்க, ஆனால் இது மாதிரி நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வீரா வீரா என்ன ஆச்சுங்கிற மாதிரி உடனே வந்து கண்மணி வந்து பக்கத்தில் வந்துட்டாங்க. என்னடா அது ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து இது மாதிரி ஸ்லிப்பாக வரீங்களே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்க கிட்டக்கே போவேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கங்கன்னு சொன்னேன். வள்ளி செம்ம திட்டம்மா, உன் திட்டத்துக்கு பக்கத்துலலாம் நம்மளாம் நிற்கவே முடியாதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அட்டகாசமாக காமெடியாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.